Dear friends, today கிளாஸில் simplification பார்க்கலாம். அதில் சம் 1 எடுத்து எழுதிட்டோம். Root of root 270 minus root 120 by root 30ங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யும், இந்த ரூட் எடுத்து எழுதிப்போம். ரூட் எடுத்து அப்படியே எழுதிப்போம். இப்போ இந்த 270 எப்படி எழுதலாம்? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 27ன்னு எழுதலாமா? மைனஸ் 120 எப்படி எழுதலாம்? 10 இன்ட்டு 12ன்னு எழுதலாம். பை 30 எப்படி எழுதலாம்? 10 இன்ட்டு 3ன்னு எழுதலாமா? 10 இன்ட்டு 10 இன்ட்டு 3. இதுக்கு ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணும். Root of A into B equal to root of A root of B. இப்போ அதை சப்ஸ்டியூட் பண்ணுமா? இப்போ ரூட் 10 இன்ட்டு ரூட் 27ன்னு இருக்கா? இப்போ ரூட் ஆஃப் ரூட் 10 into root 27 minus root 10 into root 12 by root 10 into root 3. இப்போ ரூட் 10 பொதுவாக வெளில எடுத்துருவோமா? ரூட் 10 பொதுவாக வெளில எடுத்துருவோம். ரூட் 10 வெளில எடுத்துட்டோன்னா உள்ளே என்ன இருக்கும்? ரூட் 27 மைனஸ் ரூட் 12 by root 10 into root 3. இப்போ ரூட் 10 ரூட் 10 கேன்சல் ஆகிடுமா? அடுத்து என்ன செய்யும்? ரூட் ஆஃப், இப்போ இந்த ரூட் 27 எப்படி எழுதலாம்? 9 இன்ட்டு 3ன்னு எழுதலாம். 9 இன்ட்டு 3ன்னு எழுதலாம். மைனஸ் இந்த 12 4 இன்ட்டு 3ன்னு எழுதலாம். இந்த 3 அப்படியே எழுதுவோம். பை 3. ரூட்டை கரெக்டாக போடணும். அடுத்து என்ன செய்ய போகிறோம்? அதே அந்த root of A into B equal to root of A root of பிங்கிறத இங்கே அப்ளை பண்ண போகிறோம். திருப்பி அப்ளை பண்ணால் என்ன வரும்? Root 9 root 3 minus root 4 root 3 by root 3. ஓகேவா? இப்போ என்ன செய்யலாம்? ரூட் 3யை பொதுவாக வெளில எடுக்கலாமா? ரூட் 3யை பொதுவாக வெளில, இப்போ ரூட் 3யை பொதுவாக வெளில எடுத்துட்டோம். Root of root 3 root 9 minus Root 4 by root 3. இந்த ரூட் 3 ரூட் 3 கேன்சல் ஆகிடும். ரூட் 3 ரூட் 3 கேன்சல் ஆகிடும். இப்போ என்ன செய்யலாம்? இப்போ இந்த ரூட் 9 எப்படி எழுதலாம்? 3. இந்த ரூட் 4 2. இப்போ 3ல் 2 போயிட்டுனா 1. ரூட் 1ஓட ஆன்சர் என்ன? 1. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.